ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி Pattu kutty samayalல நெய் காய்ச்சறதை தாங்க பார்க்க போகிறோம். நெய் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு முக்கால் லிட்டர் நெய் இருக்குங்க. இருபது நாளுக்கு மேலே நான் பாலில் இருக்கிற ஆடையெல்லாம் எடுத்து சேர்த்து வச்சுருந்தேங்க. அதோட ஆடையத்தை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஆடையை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, என்றைக்கு நம்ம நெய் காய்ச்சறமோ அதுக்கு முந்தின நாள் நைட்டே எடுத்து கொஞ்சமாக தயிரை ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சிடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நெய் வந்து மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் கடைசி வரைக்கும் டிப்ஸ் இருக்குதுங்க, கண்டிப்பாக வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆடை எடுத்து போட்டு நைட்டே ஃப்ரிட்ஜில் ஊற்றி வச்ச தண்ணியை ஊற்றி தாங்க அரைக்கணும். பச்சை தண்ணியை ஊற்றி அரைச்சிங்கன்னா வெண்ணெய் அதிகமாக வராது. அதனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணியை ஊற்றி அரைச்சிங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குதுன்ட்டு. இப்போ நம்ம இதையெல்லாம் எடுத்து ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியில் இப்படி உருண்டை பிடிச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த வெண்ணெய் இதுதாங்க வெண்ணெய், நம்ம ஆடையிலிருந்து வெண்ணெயாக பிரிஞ்சு வந்திருக்குது. இதை இப்போ பக்கெட்டில் சேர்த்துக்கோங்க. வெறும் குண்டால பக்கெட்டில் சேர்க்கக்கூடாது, தண்ணி இருக்கிற பக்கெட்டில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் அப்படியே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வெறும் குண்டால போட்டீங்க அப்படின்னா அது பூரா வெண்ணெயெல்லாம் ஒட்டிக்குங்க, நம்மளுக்கு வேஸ்ட் ஆயிரும். அதனால இப்படி சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கிறது எல்லாம் எடுத்துட்டு அந்த மிச்ச தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடலாம். வெண்ணெயெல்லாம் எடுத்தது போக மிச்சம் இருக்கிறத கீழே ஊற்றிடலாம். இந்த தடவை பாருங்கள், மிக்சியில் எப்படி கண்டுபிடிக்கிறது வெண்ணெய் சேர்ந்துருச்சுங்கிறத பார்க்கலாம். அடுத்த ரவுண்டு போடலாம். இதே மாதிரி உங்களுக்கு ஒரு கால் மிக்சி ஜார் அளவுக்கு அந்த ஆடையை சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு முக்கால் மிக்சி ஜார் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றி இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இப்போது இப்போ தான் வெண்ணெயெல்லாம் மிக்ஸ் ஆகுதுங்க. இன்னும் நமக்கு வெண்ணெய் திரடலை. அது எப்படி வரும் அப்படின்னா இப்போ பாருங்கள். இப்போ பாருங்கள், மிக்சி அப்பளையே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் பாருங்கள். தண்ணி தனியாக இருக்குது, வெண்ணெயோட அந்த துகளெல்லாம் மேலே அங்கங்கே தெறிக்குது பாருங்கள். இந்த பக்குவத்தில் நம்ம நிறுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு வெண்ணெய் கிடச்சிருக்கும். பாருங்கள், வெண்ணெய் ஆயிடுச்சு. இந்த வெண்ணெயை நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு குண்டால எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒரு மூணு ரவுண்டு வந்துச்சுங்க. நம்ம போட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கோம் தண்ணியில் போட்டு. நீங்கள் பச்சை தண்ணியை ஊற்றி போ வெண்ணெயை உள்ளே போட்டாலும் பரவாயில்ல, இல்லை கூலிங் வாட்டர் ஊற்றி போட்டிங்கனாலும் பரவாயில்ல. எந்த தண்ணியாக இருந்தாலும் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வெண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குதுன்னு. இது எருமைப்பாலுங்க, அதனால வெண்ணெய் ஜாஸ்தி வந்திருக்குது. நீங்கள் மாட்டுப்பாலில் வெண்ணெய் எடுத்து வச்சாலும் அளவு கம்மியாக கிடைக்கும். ஆனால் இதே முறையில் செஞ்சிங்கன்னா மணம் சூப்பராக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் எப்படி மணல் மணலாக நெய்யின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி சூப்பராக நெய் இருக்குங்க. ரெண்டு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, அந்த அளவுக்கு பக்குவமாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம நான் ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். வெண்ணெயை கழுவி எடுத்து எந்த வடைச்சட்டியில் காய்ச்சறமோ வெண்ணெயை வேஸ்ட் பண்ணாமல் அந்த வடைச்சட்டியிலேயே நம்ம சேர்த்துக்கலாம். அடிக்கடி மாற்றணும் அப்படின்னா அதில் இருக்கிற வெண்ணெயெல்லாம் வேஸ்ட் ஆயிரும், நம்மளுக்கு நெய் கம்மியாக தான் கிடைக்கும்.
இப்படி ஒரே குண்டால எந்த வடைச்சட்டியில் காய்ச்சறமோ அந்த வடைச்சட்டியில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு கசடு தங்காதுங்க வெண்ணெய் காய்ச்சறப்ப. இல்லைன்னா கசடு அதிகமாக வெளியில் வரும். இப்போது எல்லா வெண்ணெயெல்லாம் எடுத்தாச்சு. நம்ம கழுவுறது ரொம்ப கஷ்டங்க. இதை கழுவுறது தான் எல்லாத்துக்கும் ஒரு டாஸ்க்காக இருக்கும். இப்போது சுடுதண்ணியை காய வச்சு எல்லா குண்டாலையும் ஊற்றி நல்லா அலாசிட்டோம் அப்படின்னா தொண்ணூறு பர்சன்ட் எல்லாம் வெண்ணெயெல்லாம் போயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம சோப்போ விமோ போட்டு கழுவுனோம் அப்படின்னா எல்லாத்துமே வெளியில் போயிடும், நீட்டாக கழுவிடும், அந்த ஸ்மெல்லே இருக்காது. இப்படி சுடுதண்ணியை காய்ச்சி கழுவிட்டிங்கன்னா டக்குன்னு கழுவிடலாம், அந்த கழுவுன ஃபீலிங்ஸே இல்லாமல் இருக்குங்க. பாருங்கள், எண்ணெய் முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க ஸ்டார்டிங்கில். அதை அப்படியே ஸ்டவ்வை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெடி ஆகிட்டுருக்குது. பாருங்கள், கிட்டத்தட்ட முக்கால்வாசி ரெடி ஆயிருச்சு. நம்மளுக்கு கீழே இருக்கிற அந்த கசடும் கம்மியாக தான் இருக்குது. நம்ம நல்லா கழுவல அப்படின்னா அந்த கசடு ஜாஸ்தி வருங்க. ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டோம் அப்படின்னா கசடு கம்மியாக தான் இருக்கும். நல்லா நொர நல்லா அடியில் இருக்கிற அந்த கசடெல்லாம் நல்லா ப்ரௌன் கலர் ஆக வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் முருங்கைத்தழையோ கருவேப்பிலையோ உள்ளே சேர்த்துனீங்கன்னா வாசம் சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் நீங்கள் முருங்கைத்தழை கிடைக்கலங்க, அதனால நான் கருவேப்பிலை சேர்த்திருக்கிறேன். வாசம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா கருவேப்பிலை பொரிய வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா பொரிஞ்சாதான் நெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சூப்பரான ரெடி நெய் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட முக்கால் லிட்டருக்கு பக்கம் நெய் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. கசடும் கொஞ்சமாக தான் இருக்குது. நெய் இந்த கசடில் கருப்பட்டி போட்டு சுடு சாப்பாடு போட்டு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.